வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் ஒரு முக்கியமான மந்திர பதிவு. இது முக்கியமான மந்திரம், செல்வத்தை ஆகர்ஷிக்கும் மந்திரம், செல்வ வளம் பெருக்கும் மந்திரம். முக்கியமான இந்த மந்திரத்தை ஜெபம் செய்வது அனைவருடைய வாழ்விலும் சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் தேடித்தர வல்லது. குபேரன் மிகவும் செல்வத்தின் தேவதையாகவும் செல்வத்தின் கடவுளாகவும் கருதப்படுபவர். பொதுவாக மகாலட்சுமி செல்வத்தின் அதிதேவதையாக கருதப்படுவர். அவருக்கு துணை தேவதையாக கருதப்படுபவர் குபேரன். குபேரன் பிரம்மாவின் பேரன், ராவணின் சகோதரன். இலங்கையை அழகாபுரி என்ற சமஸ்தானத்தை ஆண்டவர். ராவணனோடு குபேரன் ஒரு நேரத்தில் சண்டையிட்டு தோற்றுப்போய் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்தார். பிரம்மான் பிரம்மனிடம் வேண்டினார், நீ சிவபெருமானை வேண்டு என்றார். சிவபெருமானை கைலாயம் நோக்கி செல்வது அரிது, அதனால் காசி மாநகரிலே வேண்டு என்றார். காசியில் சிவபெருமானை எண்ணூறு ஆண்டுகளாக தவம் செய்து ஒரு அற்புதமான வரத்தை பெற்றார். பிரதிபலன் பாராமல் தவம் செய்ததால் சிவபெருமான் அவதரித்து உனக்கு என்ன வர வேண்டும் என்றார். நான் ராஜ்யத்தில் இருந்தேன், எந்த ஒரு நிதி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு சகல சௌபாக்கியம் தர வேண்டும் என்றார். அப்படி என்றால் காசி மாநகரின் அதிதேவதையாக கருதப்படுகின்ற காலபைரவருடைய அம்சமாக சொர்ண ஆகர்ஷண பைரவரை அழைத்து, இனி இன்று முதல் மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் உனக்கு உதவியாளராக இருப்பார்கள், நவநிதிக்கும் நீ பொறுப்பு, அதனுடைய துணை பொறுப்பாக இவர்களை நியமிக்கிறேன் என்று சகல செல்வத்திற்கும் குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் அதிபதியாகவும் பாதுகாவலராகவும் வைத்தார். அப்படி என்றால் உலகில் இருக்கின்ற சகல செல்வத்துக்கும் குபேரனே முக்கியமான அதிபதி, மகாலட்சுமி முக்கியமான அதிபதி, அதற்கு தலைமை அதிபதி சொர்ண ஆகர்ஷண பைரவர். அப்படிப்பட்ட குபேரனுடைய மந்திரத்தை நாம் ஜெபம் செய்ய வேண்டுமென்றால் முக்கியமான கிழமை வியாழக்கிழமை, அதன் பிறகு வெள்ளிக்கிழமை. குபேரனுடைய தவ வலிமையால் அஷ்டதிக்கு பாலகர்கள் வடதிசை நோக்கி இருக்கின்ற தேவதையாக ஆசீர்வதிக்கப்படுகிறார். குபேரன் வடதிசை நோக்கி இருப்பவர். இலங்கை மாநகரில் அழகாபுரி ராஜ்யத்தை ஆள்பவர். நம்முடைய இந்து மதத்தில் மட்டும் இல்லாமல் சமணம், பௌத்தவம், சீக் சமணம் பௌத்தவம் இன்னும் சில குறிப்பிட்ட சிறு சிறு மதங்களில் குபேரன் ஒரு தேவதையாகவும் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குபவராகவும் செல்வத்தை தருபவராகவும் கருதப்படுகிறார். அப்படி என்றால் சிவபெருமானின் மிகவும் பிரியமானவர், சிவபெருமானின் நண்பர், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் இருப்பவர். ஆகவே அவரை வணங்கினால் சகல சௌகரியமும் செல்வமும் பெருகும். ஒருவருக்கு வேலையே இல்லை என்றால் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் எப்படியாவது ஒரு பணம் வந்துவிடும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் அவருடைய பட திருவுருவ படத்திற்கு அலங்கார மாலை சாற்றி ஒரு டம்ளரில் பசும்பால் வைத்து அதில் ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ கூட போட்டு ஜெபம் செய்து நைவேத்தியம் செய்து வந்தால் இந்த மந்திரத்துக்கு வலிமை சேரும். இந்த மந்திரத்தால் உங்களுடைய சில துரதிருஷ்ட நிலைகள் விலகும், கிரக தோஷங்கள் விலகும், ஏழ்மை விலகும், வறுமை விலகும், கடன் விலகும், பிரச்சனை விலகும், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் என்பதுதான் முக்கியமான கருத்து. அந்த மந்திரம் என்னவென்றால், வியாழக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும், வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும். அது ஒரு நல்ல நேரம். நெய் விளக்கேற்றி பசும்பால் வைத்து அலங்கார மாலை சாற்றி மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் பூஜை செய்ய வேண்டும். அதற்கு முக்கியமான மந்திரம் ஸ்ரீ லட்சுமி குபேர மந்திரம். இதுதான் மந்திரம். பொதுவாக குபேரர் வடதிசை அதிபதி. அதனால்தான் நம்முடைய வீட்டில் வடக்கு நோக்கி பீரோவை வைக்கிறோம். அதில் தேவையான டாக்குமெண்ட், வீட்டுக்கு நிலப்பத்திரங்கள், பொன் பொருள் பூசணங்கள் இத்தியாதி சகல செல்வங்கள் அங்கே தான் வைத்து பாதுகாக்கிறோம். ஆனால் வடதிசைக்கு பாதுகாவலரும் சகல செல்வத்துக்கும் பாதுகாவலரும் இருப்பவர் அவரே. அவருடைய உருவ அமைப்பு தாமரை மலரில் மீன் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய வாகனம் குதிரை என்றும் யானை என்றும் ஏன் மனிதன் என்றும் கருதப்படுகிறது. அவர் மடியில் ஒரு கீரிப்பிள்ளை இருக்கும். அது அதிர்ஷ்டத்தின் குறிப்பாகவும் கருதப்படுகிறது. ஆக குபேரருடைய அமைப்பில் லட்சுமி குபேர மந்திரம் முக்கியமாக நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கேட்டு பயனடைந்து இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து வாருங்கள். சகல சௌபாக்கியம் கிடைக்க வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குபேர அஷ்டலட்சுமி மம சகல ஐஸ்வர்ய தேஹி தேவி தேவாய சுவாகா. இதுதான் மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹோம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குபேர அஷ்டலட்சுமி மம சகல ஐஸ்வர்யம் தேஹி தேவி தேவாய சுவாகா. ஓம் ஸ்ரீம் ஹோம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் குபேர அஷ்டலட்சுமி மம சகல ஐஸ்வர்யம் தேஹி தேவி தேவாய சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது முறை ஜெபம் செய்யலாம். தொடர்ச்சியாக வியாழக்கிழமை மாலை ஐந்து டு ஆறு மணிக்குள், வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து டு ஆறு மணிக்குள் நெய் விளக்கேற்றி குபேரன் திருவுருவப்படத்திற்கு அலங்கார மாலை சாற்றி பசும்பால் நெய்வேத்தியம் ஏலக்காய் கிராம்பு கற்கண்டு வைத்து நைவேத்தியம் செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்தால் ஏழ்மை, வறுமை, கடன் பிரச்சனைகள் விலகும். எப்படியாவது ஒரு வழியில், நல்ல வழியில் பணம் பெறலாம், அது சம்பாதிக்கலாம் என்பதுதான் முக்கியமான கருத்து. ஆக இந்த மந்திரம் உங்களுடைய மன உச்சரிப்பிலும் அன்றாடம் ஜெபம் செய்து வந்தால் உங்களுக்கு தேவை தொழில் சார்ந்த தடைகள், குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள், நகை கடன் பிரச்சனைகள், கல்வி கடன் பிரச்சனைகள், வீடு கடன் பிரச்சனைகள், எத்தனையோ கடன் இருக்கும். பணம் அத்தியாவசியமாக ஒன்றாகிவிட்டது. ஆக இந்த பணத்திற்கான வழி வகைகளும் செலவுகளை குறைக்கின்ற சூழலும் சேமிப்பை பெருக்குகின்ற சூழலும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் ஒரு திண்ணமான கருத்து. மந்திரத்தில் சக்தி உண்டா என்றால் மனதினுடைய ஆற்றலை பெருக்கும் பொழுது மந்திரத்துக்கு சக்தி உண்டு. மந்திரத்துக்கு சக்தி உண்டு என்பதால் தான் நம்முடைய இந்து மதம் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்று பலவிதமான சுலோகங்களை இங்கே உலக மக்களுக்கு ரிஷிக பெருமக்கள், சித்தர் பெருமக்கள் தந்திருக்கிறார்கள். மந்திரத்துக்கு ம மகிமை உண்டு. மனமுகந்து ஒரு மித் ஒருமி ஒருமித்த கருத்தோடு ஒரு மனநிலையோடு சிவபெருமானையும் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நினைத்து கொண்டு மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்ட லட்சுமி குபேர மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் கட்டாயமாக வாழ்வில் முன்னுக்கு வர முடியும், சகல செல்வம் பெற முடியும் என்பது ஒரு திண்ணமான கருத்து என்று கூறி அனைத்து அன்பர்களுக்கும் இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் சகல சௌபாக்கியம் பெறவும் சங்கநிதி பதுமநிதி பெருகிக் கொண்டிருக்கின்ற குபேரனுடைய பேரருள் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக பாராயணம் செய்துவார்கள். நன்றி, வணக்கம். நல்ல காணொளிகளை கண்டு பயனடையுங்கள். என் காணொளிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.